Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமி நல்லாசிகள், வாழ்த்துக்கள்.
Astro Bakthi Talks நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்பு பக்தர்களே, செவ்வாய் இடமாற்றம், செவ்வாய் பெயர்ச்சி. ஒரு கிரகம் சின்ன கிரகம் அசைஞ்சு கொடுத்தா கூட அதனாலும் நிறைய மாற்றங்கள் நிகழும். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பிளானட்னா அது வந்து செவ்வாய் தான். செவ்வாய் இடமாற்றம் எப்போ நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி திங்கட்கிழமை வரை. அப்போ ஜூலை பன்னெண்டுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தஞ்சு வரை, அப்போ ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீடான ரிஷபத்தில் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்போ தனம், தானியம், தைரியம், இந்த மூன்று சம்பத்துக்களும் இந்த மூன்று சொத்துக்களையும் தரக்கூடிய அதி அற்புதமான நாற்பத்தி எட்டு நாட்கள் ஜூலை பன்னெண்டு முதல் ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சு வரை. இது பன்னிரெண்டு ராசிக்கும் நடக்க போகுது. இல்லை ஒரு ஒரு ராசிக்கும் உங்களுக்கு என்ன நடக்க போகுது?
இப்போ வரக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சி மிக மிக நன்மை தரக்கூடிய யோகத்தை வாரி வழங்கக்கூடிய பயிற்சியாக அமைகிறது. ஜாதகத்திலே ஒரு ராசி கட்டத்திலேயோ குருவுடன் செவ்வாய் இணைந்திருந்தாலோ அல்லது குரு செவ்வாய் பகவானை பார்த்திருந்தாலோ இருவரும் ஒருவருக்கொரு பார்த்து கொண்டிருந்தாலோ குரு மங்கள யோகம் என்று ஏற்படுகிறது. இது ஜோதிட சாஸ்திரம் கொள்ளும் உண்மையான விஷயமாகும். அந்த வகையில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி குருமங்கள யோகத்தோடு ஏற்படுது. குருமங்கள யோகம் ரொம்ப உகந்தது, யோகத்தில் ரொம்ப உயர்ந்த யோகமாக சொல்லப்படுது. செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, பரிசு, பாராட்டு எல்லாமே கிடைக்கும், சகல சம்பத்தும் கிடைக்கும். அப்பேற்பட்ட பயிற்சி தான் இப்போ உங்களுக்கு வரப்போகுது. அப்போது அது பன்னிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை சொல்ல போகிறேன்.
மகர ராசி அன்பர்களே, இந்த செவ்வாயுடைய இடமாற்றம் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் பாவத்திற்குத்தான் இந்த செவ்வாய் போறார். வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்படக்கூடிய, தொடர்ந்து கஷ்டமே பட்டுருக்கக்கூடிய எனதருமை மகர ராசி நேயர்களே, சாமி நீங்கள் தான் சொல்லணும். அந்த இவர் ஒரு படத்தில் சொல்லுவார், கமலஹாசன் வந்து சொல்லுவார், கமலஹாசன் அந்த காத்தா காக்கா ராதாகிருஷ்ணன் சொல்லுவார், நீ என்னடா நீ ராஜா அப்படின்வார். ஆ நீ தான் ராஜா ராகோன்னு சொல்லணும். அங்கே போய் பாரு எல்லாம் நகை கடன் திட்டுறாங்கன்னுவார். அந்த கதையா நீங்கள் தான் சாமி எங்களை நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, ஆனால் வாழ்க்கை எப்படி இல்லையே அப்படின்னு குறைபட்டுக்கக்கூடிய மகர ராசி நேயர்களே, நிச்சயமாக கவலை வேண்டாம். இதோ உங்களுக்கான நல்ல நேரம். அப்படின்னா எத்தனையோ நல்ல நல்ல குடும்பங்கள், ஒரு கௌரவமான குடும்பமாக இருக்கும். ஒரு ஏழை குடும்பமாக இருந்தால் கூட அவங்க கூட ஒரு நல்ல ஒரு கௌரவமாக ஒரு நாலு பேர் முன்னாடி உழைச்சி வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. சரி, அவங்களுக்கெல்லாம் கூட ட்ரபுள்ஸு, கஷ்டங்கள். அப்போ ஒரு நல்ல கௌரவமான குடும்பம், ஒரு வளர்ச்சி அடைஞ்ச குடும்பம், நல்லா வாழ்ந்து கெட்ட குடும்பமாக இருந்தால் அப்போ என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அப்போது கஷ்டத்தை மட்டுமே அடுத்தடுத்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களே, கவலை வேண்டாம். மகர ராசி நேயர்களே, இந்த செவ்வாயுடைய மாற்றம் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மையை தான் செய்ய போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே ஐந்தில் இருக்கக்கூடிய குருவால் எனக்கு தெரிஞ்சு ஒரு எழுபது சதவிகித மகர ராசி என்பவர்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் குரு எப்போ உங்களுக்கு ரிஷபத்துக்கு வந்தாரோ அந்த சமயத்திலிருந்தேவும் நல்லது தான் நடந்துக்கிட்டு இருக்கு. நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், உண்மைதான் மகர ராசி என்பர்களே. அப்போ நீங்கள் இன்னும் உங்களுக்கு இன்னும் ஒரு நல்ல ஜோதிடர் கிடைக்காமல் இருக்கலாம், உங்களுக்கு இன்னும் நல்ல குரு அமையாமல் இருக்கலாம், சரி உங்களுக்கு இன்னும் நல்ல நேரம் பிறக்காமல் இருக்கலாம், ஒரு நல்ல ஒரு சர்க்கிள் உங்களுக்கு இன்னும் அமையாமல் இருக்கலாம். அதுதான் விஷயம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு எழுபது சதவிகித மகர ராசி என்பவர்கள் எழுந்து வந்துட்டாங்க. அதுக்கு உரிய பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள்லாம் தெரிஞ்சு சூப்பராக வந்துட்டாங்க. அப்போ மகர ராசி என்பவர்களே, ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் குருவோடு இணைகிறார். குருமங்கள யோகம் பிறக்கின்றது. இந்த குருமங்கள யோகம், நான் இந்த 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 டாபிக் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் காமனான விஷயத்தை சொல்லியிருக்கிறேன். முதல் பத்து நிமிஷம் செவ்வாயை பற்றி காமனான விஷயங்கள் சொல்லியிருக்கிறேன். அந்த காமன் விஷயத்தில் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறேனோ அது எல்லாமே மகர ராசிக்கு நடக்கும், பொருந்தும். இந்த செவ்வாய் மாற்றம் மகர ராசிக்கு எல்லா வகையிலும் நூறு சதவிகிதமும் நன்மையை மட்டுமே செய்யும். அப்போ உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், உங்களுடைய கவலைகள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், அல்லது உங்களுடைய பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். கடன் பிரச்சனையாக இருக்கலாம், மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். இன்னும் சொல்லப்போனால் மகர ராசி வந்து நிறைய மிஸ் பண்ணியிருப்பாங்க, லாஸ் இழந்தவர்கள். அதுதான் ரொம்ப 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 நல்ல மாதிரி எல்லாத்தையும் இவங்களை நானே பார்த்துக்கிறேன், எல்லா நஷ்டத்தையும் நானே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன வீரவசனம் பேசினவங்களாக இருக்கலாம். அல்லது ஒரு மகர ராசி பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் அடுத்தடுத்து துஷ்டிகள், பிளான் பண்ணி நடக்கக்கூடிய குற்றங்கள், கொலைகள், அந்த மாதிரியான ஒரு துஷ்டிகள் அதெல்லாம் கூட நடந்திருக்கலாம். பெரிய இழப்புகள், உயிர் பலிகள் ஏற்பட்டிருக்கலாம், அல்லது பணங்காசை இழந்திருக்கலாம், அல்லது தொழிலில் தொழிலே போச்சு சாமி எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசிகள் கூட இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேலே மனசில் பயம், ஆரோக்கிய பயங்கள், மனசில் இருக்கக்கூடிய பயம், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் எத்தனையோ போலீஸ் கேஸ் பிரச்சனைகள் இருக்குது, குடும்ப பிரச்சனைகள் இருக்குது, வீண்பழி அவமானங்கள் இருக்குது. மெயினாக வீண்பழி அவமானங்கள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகளாக இருக்கலாம், இல்லை உதவி செஞ்சதுக்கான தண்டனைகளாக கூட இருக்கலாம். இதெல்லாம் மகர ராசிக்கு பெரும் பிரச்சனையாக இருந்து வருகின்றது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். மகர ராசி என்பதே வாராகி ஆசீர்வாதம், உங்களுக்கு ஒரு நல்ல குரு கிடச்சி அவங்க மூலியமாக உங்களுக்கு ஒரு விமோசன காலம் வரப்போகுது. ஏதோ ஒரு குரு மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி காதுக்கு விழும். அவங்க மூலியமாக தான் உங்களுக்கு நல்ல தெளிவு கிடச்சி அந்த பிரச்சனையில் இருந்து நீங்கள் வெளிவருவதற்கான காலம் உண்டு. குறிப்பாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். வட்டியே கட்ட முடியல சாமி, நான் ரொம்ப கவலையாக இருக்கேன் எனக்கு. அல்லது குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், வசியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இன்னொருத்தரோட போயிட்டாரு, இன்னொருத்தரோட போயிட்டாங்க அந்த அம்மா, பசங்க இருக்குது, ஸோ இந்த மாதிரியாக சொல்லக்கூடிய பிரச்சனைகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, அல்லது வந்து தொழில் சரியாக அமையாமல் இருக்கிறது, இது எல்லாத்துக்குமே பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள் உண்டு. பொதுவாக மகர ராசிக்கு இந்த செவ்வாயுடைய மாற்றத்தினால் வரக்கூடிய பயிற்சி எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா திரியோதசி திதியில் செய்யக்கூடிய பரிகாரங்கள். அப்போ மகர ராசிக்கு வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம், அந்த ரெண்டு பிரதோஷமும் நிச்சயமாக ஏதேனும் ஒரு சிவாலயம் சென்று சிவபெருமானுக்கு ஒரு ஒரு அரை லிட்டரோ ஒரு லிட்டரோ பால் வாங்கி கொடுத்து பால் அபிஷேகம் செய்வித்து ஒரு அர்ச்சனை, வில்வ அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வீர்களேயானால் நல்ல பரிகாரமாக அது அமையும். அப்போ மகர ராசியை பொறுத்தவரையில் திரையோதசி திதி பிரதோஷ வழிபாடு நல்ல பரிகாரமாக அமைகின்றது. அதே போல் கனிம வளங்கள் சொன்ன குவாரிஸு எல்லாம் வச்சு நடத்தக்கூடியங்க குவாரிகள், எம்சாண்டு, அந்த மாதிரி நிறைய ப்ளூ மெட்டல்ஸு, இன்னும் சொல்லப்போனால் டெண்டர் பிஸ்னஸ் எடுத்து செய்யக்கூடிய ரோடு கான்ட்ராக்டு, பில்டிங் கான்ட்ராக்ட்ஸ் அந்த மாதிரி எடுத்து செய்யக்கூடியவர்கள், அதில் அவங்க நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவங்க. அப்போ அதில் அந்த மாதிரி அரசு அதிகாரிகளால் வரக்கூடிய அரசு அதிகாரிகள் பிரச்சனை பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், அதிகாரிகளுக்கு ஏதேனும் பிரச்சனைகளாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், கோர்ட்டு கேஸு பிரச்சனைகளாக இருக்கலாம், அதே போல் ஜெயில் தண்டனைகளாக இருக்கலாம், அல்லது டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகளாக இருக்கலாம். நான் தப்பே பண்ணல சாமி, எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவர், தப்பே பண்ணலைங்க சாமி, இப்படி ஆயிடுச்சு, வேலை போயிடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ அந்த உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், கல்வி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம், ஸ்டடீஸு, அதே போல் ஜாப் ரிலேட்டடாக ப்ராப்ளமாக இருக்கலாம், பிஸ்னஸ் ரிலேட்டடாக ப்ராப்ளமாக இருக்கலாம். அப்போ எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை விலகும். அதே போல் மனசு குழப்பம், மனசு பயம், ஆரோக்கியம்.
மெயினாக மனசு ஒரு பயமாகவே இருந்துகிட்ருக்கும். எதுக்கு பயப்படுறோம்னே தெரியாது, ஆனால் பயங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் மெயினாக ட்ரபுள்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும், மனக்குழப்பங்கள் இருக்கும், ஸ்ட்ரகிளிங் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ மன பயங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை மகர ராசி நேயர்களே, அந்த மன பயம் விலகும். ஆரோக்கிய குறைவுகள், ஒரு ஆயுள் பாவம் சம்பந்த ஒரு ஆயுஷம் பண்ணிக்கிறது நல்லது, ஒரு சுதர்சனம் பண்ணிக்கிறது நல்லது, இல்லைன்னா திருமணம் நடக்கலையா ஒரு சுயம்பரா பாரதம் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ யாக வேள்விகள் உங்களுக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்தும். இல்லை ஒரு விவசாய நிலமாக இருக்குது, இல்லை ஒரு தொழில் பண்ணுறீங்க, ஒரு கம்பெனி வச்சுருக்கீங்க, இல்லை ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு தொழில் பண்ணுறீங்க, தொழில் சரியாக நடக்கலை, தொடர்ந்து நஷ்டம் வருது, அப்போல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதுக்கு என்ன மாதிரியான யாகங்கள் செய்யலாம். பதினெட்டு வகையான யாகங்கள் உண்டு தொழில் அமைப்புக்கு. அப்போ நீங்கள் என்ன யாகங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்து தெரிந்து செய்வீர்களே ஆனால் அது எல்லாமே கூட அந்த தடையை விலக்கும்.
மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா இப்போது ஐந்தாம் இடத்துல செவ்வாய் பயிற்சியாக இருக்கார், குருவோடு இணைஞ்சிருக்கார். குருவோடு இணைஞ்சு குரு மங்கள யோகத்தை கொடுக்குறார். இப்போ எவ்வளோ பெரிய விஷயம். ஏற்கனவே குரு உங்களுக்கு அஞ்சில் இருக்கிறனால நல்ல விஷயம் நடக்க போகுது. அப்போது குருவோடு சேர்ந்த செவ்வாயோட யோகம் ஏற்பட்டு நீங்கள் நினைத்தது கண்டிப்பாக நடக்கும். ரொம்ப நாளாக ஒரு எண்ணம் மனசில் நினச்சிருப்பீங்க, அது கண்டிப்பாக நடக்கும். அப்புறம் நீங்கள் போகிற முயற்சிகள், நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். இது இல்லாமல் முன்னோருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். அவங்களுக்கு தர்ப்பணம் முறையாக கொடுத்துட்டு வர வரணும் இந்த காலகட்டங்களில். அந்த தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வரது ரொம்ப விஷயமாக சொல்லப்படுது. காசி, ராமேஸ்வரம், கயா, ஹரித்வார், ரிஷிகேஷ், பத்ரிநாத், கேதார்நாத், இது மாதிரிலாம் போயிட்டு வரலாம். இது மாதிரி இடங்கள்லாம் போயிட்டு வரலாம். இதெல்லாம் எங்கேயுமே போக முடியலனா கூட நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற காவேரி, அதுவும் ரொம்ப புண்ணிய நதியாக சொல்லப்படுது. அந்த இடத்துக்கு போயிட்டு வரலாம். ஏதோ ஒரு புண்ணிய நதி போயிட்டு வரணும். அப்போ அந்த இடத்துக்கு போயிட்டு அங்கே போய் வாங்கிட்டு வழிபட்டு வரலாம், அங்கே தர்ப்பணம் கொடுக்கலாம், அங்கே வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் செய்யலாம். அது மாதிரி பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்கேன். இதல்லாமல் உங்களுடைய பூர்வ புண்ணியம் நல்லபடியாக இருந்து அது மூலிமா குழந்தை பாக்கியம் இப்போ கிடைக்கும் உங்களுக்கு. குழந்தை பாக்கியம் கிடைச்சி அது மூலிமா நல்ல அம்சமாக உள்ள குழந்தைகள் தான் பிறக்கும். சில நேரங்கள் வந்து நேரம் தான் பிறக்கிறது. ஒரு மனிதன் பிறக்கக்கூடிய நேரம் நல்ல நேரமாக இருந்தால் அவன் வந்து அந்த வாழ்க்கையை நல்லபடியாக அனுபவிப்பான். அப்போ அந்த பிறக்கக்கூடிய நேரத்தில் கிரகங்கள் நல்லாயிருக்கும் இல்லையா, அதுதான் உண்மையான விஷயம். அப்போது கண்டிப்பாக நல்லது நடக்கும், நல்ல குழந்தைகள் பிறப்பார்கள். அது மாதிரி அவங்களுடைய வளர்ச்சி நல்லாயிருக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. இதுக்கு அஞ்சாம் உண்டான பலனை கொடுக்க போகுது. மக்கள் மக்கள் வழியில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும், மக்கள் செல்வாக்கு கிடைக்கும். இது இல்லாமல் அரசியலில் இருந்துக்கிறவங்க, சினிமாவில் இருக்கவங்களாம் பிரபலமாவீங்க. வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்கள் தேடி போனது போக அவங்க தேடி வந்து கொடுப்பாங்க. உங்களுக்கு பண்ணால் நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும், அதனால் நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது. எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். பிரயாணங்கள் மூலிமா பலன் கிடைக்கும். போகக்கூடாத இடங்கள்லாம் போய் பார்த்துட்டு வருவீங்க.
நல்ல மக்கள் தொடர்பு இருக்கும். வெளிவட்டார பழக்கங்கள் வந்து ரொம்ப விரிவடைந்து காணப்படும். அப்போது எப்படின்னு கேட்டால் நிறைய கான்டாக்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் போகிற இடம்லாமே நிறைய உங்களுக்கு நட்பு கிடைக்கும். அது மூலிமா நல்லது நடக்கும். இதெல்லாமே தான் எப்பயுமே காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீ இப்போ உங்களை நேரம் நல்லா இருக்கும்போது நீங்கள் வரக்கூடிய அந்த பழக்கங்கள் வச்சு, அந்த தொடர்புகளை வச்சு நீங்கள் முன்னேறி செல்வது தான் உங்களுக்கு புத்திசாலித்தனம். யாரை பற்றி எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. உங்கள் சிந்தனை, செயல் எல்லாமே குதிரை எப்படி நேராக ஒரே இது பா போகும், ஒரே இலக்கை நோக்கி போயிட்டே இருக்கும், அது மாதிரி தான் போகணும். அப்படி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும்னு சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் இந்த மகராசிக்காரங்களுக்கு குரு வந்து மூன்றாம் இடத்துக்குரியவராக இருக்கிறாரு. அது இல்லாமல் நல்லா கேட்டுங்க, உங்கள் உங்கள் மகராசிக்கு வந்து பதினோராம் இடத்து லாபாதிபதி அவர் தான். அதனால் வந்து நன்மை தான் செய்வார். செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு சரியில்லைனா கூட அந்த குருவோடு சேர்ந்தனால கண்டிப்பாக அதனுடைய யோகத்தை கொடுத்து அந்த உதவியை செய்ய செய்யக்கூடிய அமைப்பை உருவாக்கி கொடுக்கும். அதுதான் விஷயம். அப்போ நல்லது நடக்கும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் உங்கள் மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. ஏழாம் இடத்தை அந்த குரு செவ்வாய் பார்க்குறாங்க. அது இல்லாமல் பதினோராம் இடம் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறாங்க. அப்போது கண்டிப்பாக லாபங்கள் கிடைக்கும். அய அயலூர் பய பிரயாணம் ஏற்படும், வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம், இது மாதிரிலாம் ஏற்படும். இது இல்லாமல் கணவன் மனைவி உறவு பலப்படும். அவங்க மூலிமா உதவி ஒத்தாசல் கிடைக்கும். கூட பழகுறவங்க மூலிமா உதவி ஒத்தாசை கிடைக்கும். இதெல்லாமே நடக்கும். இது இல்லாமல் பல்வேறான லாபங்கள் பெருகும். பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அது இல்லாமல் மகான்கள் தரிசனம் கிடைக்கும். இதை விட ஜீவ சமாதி தரிசனம் உங்களுக்கு ரொம்ப உகந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ உள்ள காலகட்டங்களில் மகராசிக்காரங்களுக்கு ஜீவ சமாதி தரிசனம் பண்ணிட்டு வரணும். அப்போது ஜீவசமாதி எங்கெல்லாம் இருக்கும்? இப்போலாம் நிறைய இடத்துல இருக்குது. இப்போ நிறைய விளம்பரம் எடுத்திருக்கு. எல்லா ஜீவசமாதி தரிசனங்களும் உலகுக்கு தெரியப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுக்கு உண்டான சேனல் வந்திருக்கு, டிவி வந்திருக்கு, எல்லாமே வந்திருக்கு, எல்லாமே போடுறாங்க அதில். அதனால் ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு இப்போது. அதனால் நீங்கள் பார்த்து உங்கள் வீட்டுக்கு அருமையில் எந்த ஜீவசமாதி இருக்குன்னு பார்த்து அங்கே போய் உட்காந்துட்டு வரலாம், உட்காந்து தியானம் பண்ணிட்டு வரலாம். அதுதான் விஷயம். ஜீவசமாதி போனாக்கா அமைதியான இருக்க சூழ்நிலை இருக்கும். அங்கே வந்து மற்ற கோயிலில் மாதிரி இருக்க மாட்டாங்க யாருமே. வருவாங்க, உட்காந்து தியானம் பண்ணிட்டு போயினே இருப்பாங்க. அமைதியாக தான் இருப்பாங்க முக்கியமாக. அப்போ தான் அந்த ஜீவசமாதி தரிசனம் பலன் கிடைக்கும். அப்போது போகும்போது ஊதுவத்தி வாங்கிட்டு போங்க, விபூதி வாங்கிட்டு போங்க, பழங்கள் அவ்வளோதான், வேறு எதுவும் வாங்கணும்னு அவசியம் இல்லை. அங்கே வந்து அபிஷேகம் அதெல்லாம் பண்ண மாட்டாங்க, அவங்களே பண்ணிப்பாங்க. அப்படி நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அவங்ககிட்ட கலந்து ஆலோசனை பண்ணலாம், தவறில்லை. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. நிறைய தான தர்மங்கள் பண்ணிட்டு வாங்க. இறை வழிபாடு பார்க்கும்போது உங்களுக்கு சிவன் விஸ்வரூப தரிசனம் எடுத்தோடனே சிவன் கோயிலில் முதல் தரிசனம் அதை பார்க்கணும். அதை பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை நடக்கும். சிவனுக்கு வந்து பெரிய அகல் தீபம் போடுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் போட்டு வாங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் அது நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் தான தர்மம் பண்ணும்போது ரொம்ப வயசில் முதியவர்கள், ரொம்ப தள்ளாடி இருப்பாங்க, நடக்கக்கூட முடியாமல் இருப்பாங்க, படுத்த படுக்கையாக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் உதவி பண்ணிட்டு வரலாம். அதெல்லாம் அனாதாசிரமத்தில் தான் அப்படி நடக்கும், முதியோர் இல்லத்தில் இருக்கும். அது மாதிரிலாம் போய் தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு உண்டான உதவிகள் செய்யலாம். பணம் காசு இல்லைனா கூட பரவாயில்ல, அவங்களுக்கு வந்து கூட மடந்து உதவி. இப்போ ஒரு யாருமே இல்லாதவங்க தானே அனாதைன்னு சொல்லப்படுது. அப்போது யாருமே அவங்கள வந்து பார்க்க மாட்டாங்க, ஒரு நண்பர்கள் இருக்க மாட்டாங்க, உறவினர் இருக்க மாட்டாங்க. அப்போது நீங்கள் அந்த நட்பு உறவாக இருந்து அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வந்தாலே போதும். அது நீங்கள் கேட்டுக்கலாம், சில இடத்துல ஒத்துப்பாங்க. அது முன்னாடி கேட்டு ஒத்துக்கிட்டு அவங்களுக்கு வந்து பணம் காசு கொடுக்கலனா கூட உதவி ஒத்தாசை பண்ணிட்டு வரலாம். ஒரு உங்களுக்கும் ஒரு பொழுது போன மாதிரி இருக்கும், அது உங்களுக்கு ஒரு இறை பரிகாரமாக இருக்கும், தான தர்மங்களாக இருக்கும். கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லதாக நடக்க போகுது. இந்த குரு செவ்வாய் சேர்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நல்ல யோகத்தை கொடுக்க போகுது. பல வகையில் வந்து அடைபட்ட விஷயங்கள்லாம் திறக்கப்படும். உங்களுக்கு வந்து தன்னம்பிக்கை வந்து துணிச்சல், தைரியம் எல்லாமே வந்துடும். அது மூலிமா கண்டிப்பாக வீட்டில் தங்காமல் வெளியே போயிட்டு வந்துட்டு இருப்பீங்க, எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வீங்க. அது இல்லாமல் போட்டி பந்தயங்கள் மூலிமா உங்களுக்கு கண்டிப்பாக லாபங்கள் கிடைக்கும், அது மூலம் வெற்றி பெறுவீங்க. இது இல்லாமல் குரு செவ்வாய் சேர்ந்திருக்கனால உங்களுக்கு சகோதர சகோதரிகள் மூலிமா நல்ல உதவி ஒத்தாசை கண்டிப்பாக கிடைக்கும். அது இல்லாமல் பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். பெரிய மனுஷ தொடர்பு, பெரியவங்க பார்த்துருப்பீங்க, சில பேர் வாக்கிங்லாம் போகும்போது நிறைய நண்பர்கள் அது மாதிரிலாம் பழகுவாங்க, கூட அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் பழக்கத்தில் இருப்பாங்க. ஒரு பார்க்கில் போய் உட்காந்துருப்பீங்க, வாக்கிங் போவீங்க. இது மாதிரிலாம் போகும்போது பழக்க வழக்கங்கள் இருக்கும். பிரயாணத்தில் மூலிமா பழக்க வழக்கம், இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் மூலிமா அவங்களுக்கு நன்மை நடக்கும், அவங்க மூலிமா நல்லது நடக்க போகுது. இதெல்லாம் நடக்கும்னு சொல்லியிருக்கேன். இந்த இறை வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அது இல்லாமல் தான தர்மங்கள் பண்ணிட்டு வாங்க. தானம் பண்ணும்போது உடம்பு நோயாக இருக்கவங்க அவங்களுக்கெல்லாம் தான தர்மம் பண்ணிட்டு வரலாம். ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு, நிர்கதியாக இருக்கிறவங்க, அதுதான் உண்மையான தான தர்மம். அவங்களுக்கு அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு வழி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் உதவி உதாசை பண்ணிட்டு வாங்க. அது அதுதான் அப்பேற்பட்ட ஒரு தான தர்மம் தான் கண்டிப்பாக அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு உண்டான அறிகுறியாக தென் தென்படும். அதுதான் ஜெயிக்கும், உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதனால் நீங்கள் இந்த குரு செ செவ்வாய் சேர்க்கை கண்டிப்பாக நல்லா தான் இருக்க போதும், யோகத்தை கொடுக்க போகுது.